வாட்ஸ்அப்பை தடை செஞ்சா இந்தியாவில் ரெண்டு கட்சி அழிஞ்சிடும். ஒன்று பாஜக, இன்னொன்று நாம் தமிழர் கட்சி. வாட்ஸ்அப்பில் வர பொய்களை, கட்டுக்கதைகளை ரொம்ப சீரியஸாக மேடைகளில் பேசி மக்களை முட்டாளாக்குற வேலைகளில் வடக்கில் பாஜக எப்படியோ அதே மாதிரி தெற்குல நாம் தமிழர் கட்சி, முக்கியமாக அதோட தலைவர் seeman.
ஏன் நீ எல்லாம் வெளியூர் போய் தொலைய வேண்டியதானே, இங்கேயே சுத்திட்டு இருக்க? மூஞ்சி முகக்கட்டையும் பாரு.
அறிவியல், மருத்துவம், வரலாறுன்னு கேட்கிறவன் காது மேலேயே ஏறி செய்யற அளவுக்கு பொய்களையும் அவதூறுகளையும் ஆபாச அருவருப்பான கருத்துக்களையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
ஐயா ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
எங்கடா போற? பொறுத்துட்டு நில்றா. டேய் சும்மா நில்றா.
வவுறு வலிக்குதியா?
பாருங்க, தேனீக்கள் என்ற ஒரு இனம் இல்லை என்றால் 4 ஆண்டுகள் கூட மானுட இனம் இருக்காது, அழிந்து விடும்னு நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க.
அது தெரிஞ்ச விஷயம் தானே பிரதர்.
உலக அறிவியல் பேரறிஞர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்றான், 4 ஆண்டு கூட மானுட மனிதன் வாழ முடியாதான்னு.
ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் இவர்கிட்ட தனியா எதுவும் வந்து சொன்னாரா என்னன்னு தெரியல. ஆனா இது முழுக்க முழுக்க பொய். இது தொடர்பா ஸ்னோப்ஸ் என்ற இணையதளம் ஐன்ஸ்டீனின் புத்தகங்களை ஆய்வுக்கு உட்படுத்தி கட்டுரை ஒன்றை வெளியிட்டுச்சு. அவரோட எழுத்துக்கள், உரைகள், அறிக்கைகள், மேற்கோள் தொகுப்புகள்னு எதுலையும் தேனிங்கிற வார்த்தையே இல்லைன்னு சொன்னாங்க.
கிளிங்கிற வார்த்தையே இதுல இல்லைங்க. எந்த நாதாரி உங்களுக்கு படிச்சு சொன்னது?
டேய், அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன்.
என்ன படிச்சான்?
படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிவிட்ட மாதிரியா.
இத புடிங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
துளசி செடியை நீங்கள் பக்திக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க, அது புத்திக்குன்னு யாரும் புரிஞ்சுக்கல. சுவாசிக்கிற காற்றில் நல்ல காற்றை, உயிர் காற்றை 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் மூச்சு காற்றை வெளியிடுது, 4 மணி நேரம் ஓசோன் காற்றை வெளியிடுது. நம்ம முன்னோர்கள் அதை நடுவால் வச்சு குளிச்சுட்டு வந்து துளசி செடியை சுற்றி சுற்றி ஒரு நல்ல காற்றை கொஞ்சமாவது சுவாசிக்கிட்டோம்னு வச்சான். நீ அதை பத்தின்னு வச்சு இது எதுக்கு நம்ம வீட்லேயும் தள்ளி விட்ட? எதுக்கு ஆலமரம் அரச மரத்தை வச்சான்? ஏன் இங்கே புளிய மரம் வேப்ப மரத்தை வைக்கல? வேப்ப மரம் பகலில் மட்டும்தான் மூச்சு காற்றை வெளியிடும். ஆனால் ஆலமர அரச மரத்தை எதற்காக நமது முன்னோர்கள் நட்டார்கள் என்றால், அது 24 மணி நேரமும் ஆக்சிஜன் என்கிற மூச்சுக்காற்றை வெளியிடுவதால் அங்க நட்டான்.
கைதட்ட மாட்டேங்கிறாங்க.
அறிவியல் ஆதாரங்களின்படி எந்த மரமும் 24 மணி நேரமும் ஆக்சிஜனை வெளியிடாது. ஆக்சிஜன் எப்ப வெளியாகும்? தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையின் போது மட்டுமே ஆக்சிஜனை வெளியேற்றும். ஒளிச்சேர்க்கையானது சூரிய ஒளியுள்ள நேரத்தில் மட்டும்தான் நடக்கும். அப்ப ஒரு நாளைக்கு 12 மணி நேரத்திலிருந்து அதிகபட்சம் 14 மணி நேரம் மட்டுமே ஒளிச்சேர்க்கை தாவரங்கள் நடக்கும். அப்ப மட்டும்தான் ஆக்சிஜன் வெளியாகும். அப்ப ஆலமரமும் அரச மரமும் 24 மணி நேரமும் ஆக்சிஜனை வெளியிடும்ன்ற சீமானோட கருத்து வடிகட்டின பொய்.
அப்புறம் துளசி செடி ஓசோனை வெளியிடும் அப்படிங்கிறதும் சுத்தமான உருட்டு. உண்மையில ஓசோனை வெளியிடும் உயிரினம் உலகத்துல எங்கேயுமே கிடையாது.
கடல்லே இல்லையா?
இதையெல்லாம் கூட கேட்டு சிரிச்சுட்டு அட கோமாளின்னு கடந்து போயிடலாம். ஆனா அடுத்ததா seeman சொல்றதுதான் ரொம்ப டேஞ்சரான ஒண்ணு.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
நான் பயப்படல, நீ தைரியமா சொல்லு.
காடுகளில் கிடைகளில் போய் படுப்போம். அப்போ தேள் கொட்டிடும். தேள் அப்படியே ஊந்து ஊந்து கடிச்சிடும்.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே.
நீங்கள் என்னென்ன இயற்கையில் நீங்கள் பாருங்கள், நானே அனுபவிச்சு சொல்கிறேன் பாருங்கள். தேள் கொட்டிடுச்சு அப்படிங்கன்னா வேற ஆரம்பிக்கும் விஷம். அது நல்ல துணிவோட கொட்டிடுச்சு ஆமாம் அப்படின்னு பார்த்துட்டு யாருக்கிட்டையும் சொல்லாமல் போய் தண்ணிக்குள்ளே கையை விட்டுட்டிங்கன்னா அந்த விஷம் எங்கே இருந்தாலும் இறங்கி வந்து எங்கே கடிச்சதோ அங்கேயே நின்றுட்டு கொஞ்ச நேரம் வலிச்சிட்டு வலி நின்றும். இது வேறு யாரும் அனுபவிச்சதில்லை, நானே அனுபவிச்சது.
இப்போ ஒருத்தருக்கு தேள் கொட்டிடுச்சு, அண்ணன் சொன்ன மாதிரி அவர் நல்ல துணிவோட தேள் கொட்டிடுச்சு, ஆமாம் என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு போய் தண்ணியில் கழுவிட்டு அப்படியே விட்டாருன்னு வச்சுக்கோங்க. அந்த விஷமுள்ள தேள் கொட்டி விஷம் ஏறி தலைக்கு ஏறி மயக்கம் போட்டு கீழே விழுந்து ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா யார் அதுக்கு பொறுப்பு?
அந்த பயல ஆட்டோட வச்சு அமுக்குறேன்.
அத்தே, கண்ணுல பட்டிருந்தா என்ன ஆயிருப்பேன்? தார் ஆயிருப்போமே.
ஹைலைட் கமெண்ட் என்னென்னா, டாக்டர் தேவி பிஹெச்டி போட்டிருக்காங்க, ஃபர்ஸ்ட் லா ஆஃப் அண்ணன்ஸ் மெடிசன் சொல்லிட்டு தேள் கடிச்சிருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் தான் விஷம் ஏறும். அதாவது இந்த கார்ட்டூன்லாம் போட்டிருப்பாங்கல்ல, gravity doesn't work until you look டவுன்ன்ற மாதிரி. உலகம் முழுக்க இந்த தேள் கடி அப்படிங்கிறது இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. 12 லட்சம் கேசஸ் இருக்குது உலகம் முழுக்க தேள்கடி வருஷ வருஷம் அப்படின்றாங்க. அதில் கிட்டத்தட்ட 3250 பேர் இறக்குறாங்களாம் தேள்கடியாலே. அதுலேயும் ஆசிய நாடுகள் அதிகம். தேள்கடியால் இறந்து போகிறவர்களோட எண்ணிக்கை இந்தியாவில் குறைஞ்சிட்டே வருது. 1970களில் 40% இருந்தது, இப்போ வெறும் ஒரே ஒரு சதவீதம் தான் இருக்குது. இதுக்கு நிறைய காரணம் இருக்குது. இப்போ அந்த கூரை வீடு ஓட்டு வீடுலாம் குறைஞ்சி நிறையா அடுக்குமாடி கட்டடங்கள் வர ஆரம்பிச்சது ஒன்று. அதோட மிக முக்கியமான காரணம், இன்றைக்கி நம்மக்கிட்ட மருந்துகள் வந்துருச்சு. இந்த மாதிரி விஷக்கடிக்கு முறிவு மருந்துகள் உடனே நம்மகிட்ட இருக்குது. அதை ஆக்சஸ் பண்ணுற அளவுக்கு பக்கத்து பக்கத்தில் மருத்துவமனைகள் இருக்குது. இதன் காரணமாக வந்து அது குறைஞ்சிட்டு இருக்கு. மக்களுக்கு இதை பற்றி அவேர்னஸ் அதிகமாக இருக்குது. ஒரு தேள் கொட்டினா டக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அதனால அந்த இறப்பு விகிதம் அப்படிங்கிறது குறைஞ்சி 1% வந்துருச்சு.
போய் தண்ணிக்குள்ளே கையை விட்டுட்டிங்கன்னா அந்த விஷம் எங்கே இருந்தாலும் இறங்கி வந்து எங்கே கடிச்சதோ அங்கேயே நின்றுட்டு கொஞ்ச நேரம் வலிச்சிட்டு வலி நின்றும்.
கொட்டின உடனே அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியில் போய் கை கழுவுனா கொட்டின இடத்துலேருந்து விஷம் வந்து அப்படியே கடிச்ச இடத்துக்கு இறங்கிடும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு அறிவியல் பூர்வமான ஆதாரமும் இல்லை.
இல்ல இல்லையா?
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
சரியா படிக்கிறது இல்லையா?
சரி பண்ற பண்ற பண்ற, அடுத்து பண்றா அடுத்து பண்றா.
கூட்டம்.
நூற்றுக்கணக்கான தேள் வகைகள் இருக்குது. அதில் ஏதோ ஒரு சாதாரண வகை தேள் வந்து கொட்டி நீங்கள் அந்த மாதிரி அசால்ட்டாக விட்டு அது உங்களுக்கு ஒன்றும் ஆகாமல் போயிருந்திருக்கலாம். ஆனால் நிறைய விஷத்தேள்கள் இருக்குது, ரொம்ப உயிருக்கு ஆபத்தான தேள்கள் இருக்குது. அந்த மாதிரி ஏதோ ஒரு தேள் கொட்டி இந்த மாதிரி ஆபத்தில் போய் முடிஞ்சால் என்ன ஆகுறது? பொதுவாக அப்படி ஒரு அணுகுமுறை வேண்டாம். எந்த தேள் கொட்டினாலும் உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போய் மருத்துவம் பார்த்துக்கிறது தான் நல்லது.
அப்பனே முருகா, நான் பண்ற ஆபரேஷன் பூரா கொலைகேசா மாறி எப்பயாரும் ஆயிரம் போல் இருக்கே, நான் என்ன பண்ணுவேன்?
நீங்கள் சொல்கிற ஒரு விஷயம் கரெக்டு தான். நம்ம வந்து பயப்படக்கூடாது, பதறக்கூடாது. அப்படி பதறினோம்னா நமக்கு பிபி அதிகமாகும், ஹார்ட் வேகமாக துடிக்க ஆரம்பித்து ரத்தம் வந்து வேகமாக ஓட ஆரம்பிக்கும். அப்போ கடிப்பட்ட இடத்துல இருந்து விஷம் வந்து வேகமாக உடலெங்கும் பரவ ஆரம்பிக்கும், உடனே மூளைக்கு போகும். அதனால் நம்ம பதறாமல் உடனடியாக முதலுதவியோ இல்லை ஹாஸ்பிட்டலுக்கோ கொண்டு போகணும் அப்படிங்கிறது உண்மைதான்.
இருந்தாலும் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் இவனை நான் சாரி, இவரை நான் திட்ட மாட்டேன். கேடி.
இப்படி செடி கொடி பூச்சின்னு பொய் பேசிக்கிட்டு இருந்தவர் 2024 மக்களவை தேர்தல் பிரச்சாரத்துல அணுவை தொட்டாரு. அணுனா எந்த பொண்ணும் கிடையாது, அட்டாம். அந்த அணுவை பத்தி பேசினார்.
நான் சொல்லல, அணு விஞ்ஞானிகள். உலகிலே பாதுகாப்பான அணு என்ற ஒன்றே கிடையாது. இதுவும் அணு விஞ்ஞானிகள் கூறியதுதான். அந்த அணுவை கண்டுபிடித்தவன் ஆல்பர்ட் நோபல். இது உலகில் பேரழிவை ஏற்படுத்தும் என்று தெரிந்து அவன் தன் பெயரிலே ஒரு பரிசை அறிவித்து விட்டு செத்து போனான். அதுதான் உலகினுக்கு மிக உயர்ந்த விருதாக, பரிசாக பாராட்டப்படுகிற, போற்றப்படுகிற நோபல் பரிசு.
ஆனா அதெல்லாம் உண்மை கிடையாது. ஜான் டால்டன் அப்படிங்கிறவர் தான் அணுவை கண்டுபிடிச்சாரு. அண்ணன் சொன்ன ஆல்ஃபிரட் நோபல் 1866 டைனமட்டுங்கிற வெடிபொருளை கண்டுபிடிச்சவர்.
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க அவனை?
தேர்தல் பத்திரம் மூலம் தூத்துக்குடி வேதாந்தா நிறுவனத்திடமிருந்து திமுக பணம் வாங்கினதா seeman சொன்னாரு. இந்த பொய்ய மொத்த ஜோம்பி கூட்டமும் திரும்ப திரும்ப சொல்லி திமுக மீது அவதூறு பரப்புனாங்க. ஆனா உச்சநீதிமன்ற உத்தரவின்படி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான தரவுகளை ஆன்லைன்ல வெளியிட்டுச்சு. அதுல வேதாந்தா நிறுவனம் ரூபாய் 402.4 கோடிக்கு வாங்கிய தேர்தல் பத்திரத்துல அதிகபட்சமா பாஜகவுக்கு 230 கோடியும் காங்கிரசுக்கு 125 கோடியும் கொடுத்திருக்கு. இதை தவிர வேறு சில கட்சிகளுக்கும் வேதாந்தா குழுமம் தேர்தல் பத்திரம் மூலமா பணம் வழங்கியிருக்காங்க. ஆனா அதுல திமுக கிடையாது. திமுகவுக்கு தேர்தல் பத்திரம் மூலமா வேதாந்தா நிறுவனம் எந்த பணத்தையும் வழங்கல.
அண்ணா வந்து முதலமைச்சர் ஆகிறார். அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்ததே எங்க தாத்தா மூக்கையா தேவர் தான். ஏன் வரலாற்றை நீங்க சொல்லி தரல? வந்தவன் போனவன் வரலாற்றெல்லாம் பாட புத்தகத்துல வச்சீங்க. ஒரு சாமானியனும் சாதனை படைக்க முடியும் என்று சரித்திரமாக வாழ்ந்த ஒரு மனிதனுடைய வரலாற்றை ஏன் பாட புத்தகத்துல வைக்கல?
படிக்காத பாமரனுக்கு கூட தெரியும் முதலமைச்சருக்கு பதவி பிரமாணத்தை ஆளுநர் தான் செஞ்சு வைப்பார்னு. திமுக 1967ஆம் ஆண்டு முதல் முதல் தேர்தலை ஜெயிச்சு அண்ணா தமிழ்நாட்டின் முதலமைச்சரானாரு. 1967 மார்ச் 6ஆம் தேதி முதலமைச்சரா பதவியேற்ற அண்ணாவுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அப்ப ஆளுநரா இருந்த சர்தார் உஜ்ஜால் சிங் அப்படிங்கிறவர் தான் அண்ணாவுக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சாரு.
இப்படியான அரசியல் அடிப்படையே தெரியாத ஜோம்பியன்ஸ் தான் இந்தியாவில் இல்லாத அதிபர் பதவியில அண்ணனை உட்கார வச்சே தீருவோம்னு ஒவ்வொரு தேர்தலையும் தேர்தல் ஆணையத்துக்கு இனமா டெபாசிட் பணத்தை கட்டிட்டு பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க. அண்ணா கோட்டா முடிஞ்சு seeman அடுத்து கலைஞர் கிட்ட வந்தாரு. கலைஞர் நினைவிடத்துக்கு ரூபாய் 39 கோடி செலவிடுறாங்க, ஆனா ஈழ தமிழர்களுக்கு வீடு கட்டித்தர 5 கோடி தான் செலவிடப்படுதுன்னு அடிச்சு விட்டாரு. முகாம்களில் மிகவும் பழுதடைந்த நிலையில் உள்ள 7469 வீடுகள் 231 கோடியே 54 லட்சம் ரூபாய் செலவுல புதுசா கட்டித்தரப்படும். இதுல முதல் கட்டமா 3510 வீடுகள் கட்டுவதற்கு நடப்பு நிதியாண்டுல ரூபாய் 108.81 கோடி நிதி ஒதுக்கப்படும்னு தமிழ்நாடு அரசு சட்டசபையிலேயே அறிவிச்சது. இது இல்லாம முகாம்களில் உள்ள மின்சாரம், கழிப்பிடம், குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளை மேம்படுத்த தனியே ரூபாய் 30 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும்னு சொன்னாங்க. அண்ணன் சொன்ன 5 கோடி எங்க இருக்கு? அரசு அறிவிச்ச 261 கோடி எங்க இருக்கு? அண்ணா கலைஞர் அடுத்த ஆர்டர் படி நேரா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கிட்ட வந்தார்.
இப்ப என்ன தெரியுமா, நீட்டை ஒழிப்பேன்னு பேசிட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனிதா பேர்லயே நீட்டுக்கான பயிற்சி முகாம். நீட்டை ஒழிக்கிறியா, பயிற்சி முகாம் நடத்துறியா? என்னதான் ஒண்ணு.
அது அனிதா நீட் பயிற்சி மையம் கிடையாது, அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி.
நீ சொன்னதுல ஒன்னாவது கரெக்டா இருக்காயா?
அப்புறம் அங்க நீட்டுக்கெல்லாம் பயிற்சி அளிக்க மாட்டாங்க, பல்வேறு விதமான தொழிற்பயிற்சிகள் தான் அங்க அளிக்கப்படும். இந்த முட்டாள் தலைவர் தான் தமிழ் மக்களுக்கு ஈழம் அமைச்சு தரப்போறாருன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க ஜோம்பிங்க.
உன்னை மட்டும் கிழிச்சா பரவாயில்லடா, என் குடும்பத்தை சேர்த்து வேற கிழிக்கிறான்.
58 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ் ஆட்சி மொழியாக 1956ஆம் ஆண்டு டிசம்பர் 27ஆம் தேதி சட்டம் நிறைவேற்றப்பட்டுச்சு. அந்த சட்டம் 1957ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 23ஆம் தேதி அரசிதழையும் வெளியிடப்பட்டுச்சு. அப்ப தமிழ்நாட்டில் ஆட்சி மொழி தமிழ் தான்.
இப்ப எல்லாருக்கும் திருப்தி தானே? அப்ப நாங்க கிளம்பிட்டுக்கலாம்.
தொலைச்சிருவன், தொலைச்சு போடா.
இனிமேல் தொலைக்கிறதுக்கு என்னங்க யாருக்கு?